வணக்கம், என்னுடைய பேர் சதீஷ்குமார். நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் ராஜநகர் பஞ்சாயத்து. இயற்கை விவசாயம் மூலிமா மல்லிப்பூ சாகுபடி செய்துட்ருக்கேன். வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலிமா எங்களுக்கு வந்து மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு நாள் ட்ரைனிங்கில் நிறைய நுணுக்கங்கள், நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் அதன் மூலிமா கற்றுக்கிட்டு வந்து மழை காலத்தில், வெயில் காலத்தில் அதிகபட்சம் நமக்கு வந்து ஈல்டு கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நுணுக்கங்களை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற விவசாயிகள் செய்கிறதை விட அதிகபட்ச மகசூல் வந்து நமக்கு பனி காலத்துலேயும் மழை காலத்துலேயும் கிடைக்கிது. இந்த ராஜநகர் பஞ்சாயத்தில் நான் ஸ்பார்க்காக இருந்து ஒரு முப்பது விவசாயிகளுக்கு பல நுணுக்கங்கள் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
என் பேர் ராணி. வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலிமா நாங்கள் மல்லி சாகுபடி செஞ்சிட்ருக்கிறோம். அங்கே ட்ரைனிங் கொடுத்ததுனால நாங்கள் ம ஃபஸ்ட்டு வந்து மகசூல் கம்மியாக எடுத்துகிட்டு இருந்தோம். ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தது மூலிமா மகசூல் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் மல்லிகா. நாங்கள் பத்து வருஷமாக மலர் சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறோம் மல்லிகைப்பூ. இப்போ வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலயமா சதீஷ் சார் வந்து எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க.
அதில் வந்து மல்லி வந்து மண் பரிசோதனை செஞ்சு மல்லி நாற்று இப்படி நடவு செஞ்சு அதுக்கு அடியுரமெல்லாம் போட்டு நல்லா செடியை நட்டி அதுக்கு எந்த டைமுக்கு தண்ணி, உரம், மருந்து கொடுக்கணும் அந்த முறையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்தங்காட்டிக்கு எங்களுக்கு இப்போ வந்து மல்லி சாகுபடி நல்லா வருது. அதனால் எங்களுக்கு பத்தாயிரம் வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சாயிரம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்கிது.
இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுத்த வாழ்ந்து காட்டும் திட்டத்திற்கும்.
தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும்.
துணை முதலமைச்சருக்கும் நன்றி.